வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களையெல்லாம் சந்திக்கிறதில்ல ரொம்ப மகிழ்ச்சி. நான் நல்லா இருக்கேன். அதுபோல் நீங்களும் நல்லா இருக்கிறதுக்கு இறைவனுடைய ஆணையை வேண்டி உங்களோடு நான் நிகழ்ச்சியில் மூன்றாவது பகுதியில் நான் இப்பொழுது வந்திருக்கின்றேன். யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்ற பெரியோர்கள் முன்னோர்கள் வாக்குக்கு இணங்க ஒரு ஆயிரம் வருடம் பழமை வாய்ந்த ஒரு ஆலயத்திற்கு எம்பெருமானார் அந்த யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்று சொல்வது போல் அவர் பெற்ற அந்த இன்பம் வையகம் பெற வேண்டும் என்பதற்காக ஊர்களுக்கெல்லாம் சென்று தன்னுடைய போதனைகளை செய்து ஆயிரம் வருடம் பழமை வாய்ந்த இந்த ஆலயத்திற்கு வந்து அவருடைய பாத சுவடுகள் அந்த ஆலயத்திற்கு அந்த ஆலயத்தினுடைய அந்த பகுதியிலே அவர்களுடைய அவருடைய பாத சுவடுகள் பட்டு அங்குள்ள மக்களை வேறுபாடின்றி அவர் பெற்ற இன்பம் மற்றவர்களும் பெற வேண்டும் என்பதற்காக அந்த அவர் பெற்ற அந்த இறைவனுடைய மந்திரங்களை மற்றவர்களுக்கும் போதித்து அவர்களும் கொண்டாட வைத்த ஒரு மாபெரும் ஒரு மாபெரும் முனிவர் ராமானுஜ சுவாமி அவர்கள் அந்த இடத்திற்கு சென்றதாக அங்கு உள்ளவர்கள் கூறுகின்றார்கள். அந்த இடம் வில்லிவாக்கம் அருள்மிகு அமிர்தவல்லி தாயார் உடனுறை ஸ்ரீ சௌமிய தாமோதர பெருமாள் திருக்கோயிலுக்கு நான் போக வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டது. அங்கே சென்றேன். அங்கே அந்த கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்பார்கள். அதை போன்று அந்த கோபுரங்களை பார்த்தேன், கொடிமரத்தை பார்த்தேன், பலிபீடத்தை பார்த்தேன், அங்குள்ள சுற்றாடல்களை பார்த்தேன். இவையெல்லாம் காணொளிகளாக்கி உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். நண்பர்களே, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லிங்க் பண்ணுங்கள்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் அங்கே ஏன் போனேன் என்பதை நீங்கள் இந்த வீடியோவினுடைய கடைசி பாகத்திலே உங்களுக்கு தெரியும். நீங்களாக ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
அபயம் தந்தருள்வாயே, அபயம் தந்தருள்வாயே, அம்பிகை தாயே நீயே. அபயம் தந்தருள்வாயே, அம்பிகை தாயே நீயே. உபய பாதம் தன்னை, உபய பாதம் தன்னை உறுதியாய் நம்பினேன் உன்னை. உபய பாதம் தன்னை உறுதியாய் நம்பினேன் உன்னை. உவந்தென்னை காப்பாயே, உவந்தென்னை காப்பாயே. அபயம் தந்தருள்வாயே, அபயம் தந்தருள்வாயே, அம்பிகை தாயே நீயே. அன்னையே உன்னை நான் அனுதினம் துதித்தேன். அன்னையே உன்னை நான் அனுதினம் துதித்தேன். அன்புடன் வணங்க உன் அருள் கொடுத்தே என்னையும் காத்திடுத்தாயே.